ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. கஹ தர்மவான் என்ற கேள்விக்கு வால்மீகி முனிவரினுடைய அனுபவம், பரதுக்கித்வம் என்கின்ற குணத்தை உடையதே தர்மம் என்றும், கருணா வாத்சல்யத்தை கொண்டிருப்பதுதான் தர்மம் என்றும், அது பரிபூர்ணமாக ராமன் எம்பெருமானிடத்திலே காணலாம் என்று அவர் அனுபவித்து அந்த அனுபவத்தை நமக்கு காட்டி நாமும் இங்கே தொடர்ந்து அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதில் கம்பர் செய்யுளிலே காட்டக்கூடிய பிராட்டியினுடைய ஏற்றம், கோவியல் தருமமுங்கள் குலத்துதித்தோர்கட்கெல்லாம் ஓவியத்தெழுத ஒன்னா உருவத்தாய் உடைமை அன்றோ அப்படின்னு வரக்கூடிய ஒரு செய்யுள். இந்த செய்யுளே ஒரு சுவையாக வடிவெடுத்ததுன்னு சொல்லலாம். பிராட்டி அருகே இல்லாமையினால்தான் ராமன் வாலிவதம் செய்ய நேர்ந்தது அப்படிங்கிற தத்துவத்தை இங்க சொல்றார். இந்த செய்யுள்ள தேவியை பிரிந்த பின்தான் இத்தனை செய்கையும் செய்தான், அதைத்தான் இங்கே தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை அப்படின்னு காட்டுறார். இந்த ராமாயண கடல்ல மிக முக்கியமாக கொள்ள வேண்டியதான மகா ரத்னம் போன்ற ஒரு சம்பிரதாய பொருளை இங்கே உணர்த்தி காட்டுகிறாய் காட்டுகிறார். பகவத்கீதையில கண்ணன் தன்னுடைய அவதார பிரயோஜனத்தை அருளி செய்யக்கூடிய இடத்துல பரித்ராணாய சாதுனாம் வினாச்சாயச்ச துஷ்கிருத்தாம் என்று சொல்றான். சாதுக்களை சம்ரட்சிப்பதும் துஷ்டர்களை தொலைப்பதுமாகிய செயல்களை அவரா அவதாரத்துக்கு பயனாக இங்கே கண்ணன் பெருமான் காட்டினான். இந்த ரெண்டு செயல்களுமே ராமாவதாரத்தில் விசேஷமாக நடைபெற்றிருப்பதை நாம் ராமாயண முகத்தினாலே அறிந்து கொள்ளலாம். இதில் பெரிய விசேஷம் ஒன்று என்னன்னு கேட்டா, சீதா பிராட்டி ராமனெம்பெருமானோடு கூடியிருக்கக்கூடிய காலத்தில் எப்படிப்பட்ட அபராதிகளுக்கும் விநாசம் பிராப்தமாகவே இல்லை. அதே பெருமாள் அவளை விட்டு பிரிந்திருக்கிற காலத்தில்தான் அபராதத்தில் குறைய நின்றவர்களும் கூட கண்ணற்று கொலை செய்து தொலைகிறார் அப்படின்னு தெரிகிறது. ராமன் முதல முதல் முதலாக செய்தது என்னது? தாடகையினுடைய வதம், சுபாகு முதலிய அரக்கர்களினுடைய வதம். முதல் முதலாக பெண் கொலை புரிந்தார் அப்படிங்கிற அப அபவாதம் இவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட கொலை தொழில் செய்த காலத்துல பெருமாளுக்கு பிராட்டியினிடத்துல சம்பந்தமே ஏற்படவே இல்லை. பிரம்மச்சாரியா இருக்கும் போதுதானே மாமுனி வேள்வியை காத்தார். அப்போது பிராட்டி அருகே இருந்திருந்தால் தாடகவதம் நேர்ந்தே இருக்காது அப்படின்னு சொல்றார்.
அவள் அருகே இல்லாததுனாலே பெருமாள் இப்படி வதம் புரிந்தார் அப்படிங்கிறது தெரிகின்றது. அதுக்கு பின்னே மிதிலாபுரிக்கு சென்று பிராட்டியை மணம் புணர்ந்தார். அது தொடர்ந்து அது முதலாக பிராட்டியோடு கூடியிருக்கிற வரையில் ஒரு கொலை தொழிலும் செய்தாரான்னா ஒன்றுமே நடக்கவே இல்லை. தீவிரமான அபராதம் செய்தவர்களுக்கு கூட ரக்ஷணம்தான் நேர்ந்தது. கொலை என்பது ஒருத்தருக்குமே கிடையாது. விராதன் என்னும் அரக்கனை வதம் செய்தது பெருமாளும் பிராட்டியும் கூடியிருந்த காலத்தில்தானே. கரந்தூஷணன் முதலிய பதினாலாம் ஆயிரம் பதினாலாயிரம் அரக்கர்களின் வதமும் பிராட்டியோடு சேர்ந்திருக்கும் போதுதானே நடைபெற்றது. அப்போ பிராட்டி அருகே இருக்கும்போது பெருமாள் ஒருவரையும் வதம் செய்ததே கிடையாது அப்படின்னு சொல்றீரே, இது எப்படி பொருந்தும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நாம் கேட்பது போல அவரே நினைத்து கொண்டு கேட்டு அதற்கு பதிலும் சொல்றார். அவர்களுக்கு இந்த பதில் விராதனுடைய பிரஸ்தாவம் ஆரண்ய காண்டத்துல இரண்டாவது சர்க்கத்துல வருது ராமாயணத்துல. விராதன் வந்ததும் பிராட்டியை கொள்ளை கொள்கிறான். பிறகு அவளை விட்டுவிட்டு ராமனையும் லக்ஷ்மணரையும் தூக்கி கொண்டு வேறொரு வனத்துல நுழைகிறான். அப்போது பிராட்டி தான் தனித்து நின்று போனதை குறித்து புலம்புகிறாளாம். இந்த விஷயம் ஆரண்ய காண்டத்துல மூன்றாவது சர்க்கத்தினுடைய முடிவிலேயும் நான்காவது சர்க்கத்தினுடைய முதல்ல ஸ்பஷ்டமா காட்டப்பட்டிருக்கு. சீதை தன்னை தனியாக விட்டுவிட்டு ராமலக்ஷ்மணர்களை விராதன் வேறொரு காட்டுக்கு தூக்கி சென்ற போது, அரக்கனே, இனிமேல் என்ன என்ன இந்த செந்நாய்களும் புலிகளும் சிறுத்தைகளும் கொன்று தின்று விடுமே, அந்த ரெண்டு பேரையும் விட்டு எண்ணெய் கொண்டு போகக்கூடாதா அப்படின்னு கதறினாளாம். இதனால் விராதவதம் செய்யப்படக்கூடிய காலத்திலேயும் இடத்திலேயும் பிராட்டியினுடைய சன்னிதானம் இல்லை அப்படிங்கிறதும் நமக்கு இந்த இடத்துல ஸ்பஷ்டமாக தெரிகின்றது. இது ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த இடத்துல ராமலக்ஷ்மணர்கள் விராதனை எவ்வளவு நலிந்தும் அவன் மடியவே கிடையாது, சாகவே இல்லை. அதான் வால்மீகி முனிவரே இங்கே சொல்றார், ச வித்தோ பகூபிர் பானைஹி கட்காபியாஞ்ச பரீட்சதகா அப்படின்னு. பல அம்புகளை பிரயோகித்து பார்த்தார்கள். இருவரும் ரெண்டு கத்திகளினால் வெட்டியும் தரையிலே தள்ளி பலவாறு உதைத்தும் கூட அந்த அரக்கன் மாளவே இல்லை, மரணமே அடையவில்லை. அதை தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுறது. பிறகு அவன் எப்படி மரணம் அடைந்தான் அப்படின்னு தன்னுடைய தனது வரலாறுகளை தானே சொல்லிக்கொண்டு, ராமா, இப்பொழுது உன்னால் நான் ஒரு சாபத்திலிருந்து விடுபட்டவனானேன், என்னையும் பள்ளம் வெட்டி புதைத்து விடு அப்படின்னு அவனே சொன்னானாம். அப்படி அவனுடைய வதம் செய்யப்பட்டிருக்கு. இதனால் விராதன் தன் வதையை தானே வேண்டி செய்வித்து கொண்டான் அப்படிங்கிறது இங்கே தெரியறது. இதுவும் பிராட்டியினுடைய முன்னிலையிலே நடைபெறவில்லை அப்படிங்கிறதும் ஸ்பஷ்டமா தெரியறது. ஆக விராதவத செய்தியை எடுத்துக்கொண்டு ஆக்ஷேபம் பண்றதுங்கிறது இங்கே ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறதுனால அந்த ஆக்ஷேபனையும் தள்ளப்பட்டு விட்டது. பிராட்டியினுடைய சந்நிதி இல்லாமையாலே அவன் மடிந்தான்.
ரெண்டாவது, பிராட்டியினுடைய முன்னிலையிலே கரதூஷணாதிகளின் வதம் நடந்திருக்கிறதே அப்படின்னு ஆக்ஷேபம், ரெண்டாவது ஆக்ஷேபணம். ஜனஸ்தானத்து ராட்சச பெரும் சேனைகள்லாம் ராமனை கிட்டி வந்தபோது ராமன் லக்ஷ்மண நோக்கி சொல்றார், லக்ஷ்மணா, நீ வில்லையும் அம்புகளையும் கொண்டு சீதையுடன் அப்பால் போய்விடு, அந்த பக்கம் சென்று விடு, தூர சென்று விடு. அதோ அந்த மரங்களால் மறைக்கப்பட்டு நுழையக்கூடாமல் இருக்கிற அந்த குகைக்குள்ளே சீதையையும் அழைத்து கொண்டு நீ சென்று அவளை காத்து கொண்டிரு, தாமதம் பண்ணாதே, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்றார். இத்தனை அரக்கர்களையும் நீயே வதைக்க வல்ல தன்மை உனக்கு இருந்தும் இப்பொழுது நானே இவர்களை எல்லாம் கொலை செய்ய கருதி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ சீதையிடம் இவ்விடம் விட்டு புறப்பட்டு போய்விடு அப்படின்னு சொல்றாராம். அதுக்கு பிறகு லக்ஷ்மணன் சீதையுடன் சென்று குகைக்குள்ளே நுழைந்து பின்னர் ராமன் கவசங்களை எல்லாம் தரித்து கொண்டு வில்லையும் அம்புகளையும் எடுத்துக்கொண்டு போர் புரிய எழுந்தான் அப்படிங்கிறது ஆரண்ய காண்டத்துல இருபத்து நான்காவது சர்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. தஸ்மாத் கிரகீத்வா வைதேகியும் சரபானிர் தனுர்தரகா குஹாமாஸ்ரய சைலசிய துர்காம் பாதபசங்குலாம் அப்படின்னு வரக்கூடிய அந்த இடத்துல குஹாம் லக்ஷ்மணே சக சீதையா அப்படின்னு இந்த ஸ்லோகங்கள்லாம் லக்ஷ்மணர் சீதையை அழைத்து கொண்டு குகைக்குள்ளே சென்று அவளை காத்து கொண்டிருந்தார்னு. இதையே சுவாமி வேதாந்த தேசிகர் ரகுவீர கத்தியத்துல கரவதத்தை கூறக்கூடிய பிரகரணத்துல அசகாய சூரா அப்படின்னு சொல்றார். ஆக பிராட்டியினுடைய சன்னிதானம் இல்லாத இடத்திலேதான் கரதூஷணாதிகளினுடைய வதமும் நடந்தது அப்படிங்கிறதும் தெரியறது. இது ரெண்டாவது. மூன்றாவது மாரீச்சவதம். அப்போது பிராட்டியை விட்டு பெருமாள் மாரீச்சன் பின்னே நெடுந்தூரம் எழுந்தருளி இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவனை வதைக்க வேண்டியிருந்தபடியாலும் பிராட்டி அருகே இருந்தால் அவன் வதம் பெற மாட்டான் அப்படிங்கிறதுனால இதற்காகவே அவனை வெகு தூரம் கொண்டு போனார் பெருமாள் அப்படிங்கிற மர்மமும் நமக்கு இங்கே தெரிகின்றது. அதுக்கு பின்ன சூர்பனகா பங்கத்தினுடைய மர்மம் அதை நாளை பகுதியில தொடர்ந்து அனுபவிப்போம். அருமையான வால்மீகி முனிவரினுடைய அனுபவங்கள் அப்பொழுதைக்கப்பொழுது ஆறாவமுதுன்னு சொல்றது போல பெருமாளினுடைய அனுபவங்கள் ஒவ்வொரு சம்பவங்கள்லேயும் அவருடைய குண பரிவாகம் என்பதும் அனுபவிக்க அனுபவிக்க ஆறாவமுதாக இருக்கின்றது. அந்த அனுபவத்தை தொடர்ந்து.